Thendrale Mella Pesu எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனலான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman Ilamathi க்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதெல்லாம் Ilamathi போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. Paraman ரொம்பவுமே மனசுக்குள்ளார சந்தோஷமாக இருக்காங்க. Ilamathi யும் பார்த்தோம்னா பரமன்ட்ட ரொம்ப சந்தோஷமாக தான் பேசுகிறாங்க. அந்த கடையில் கூட பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் சும்மா ஜாலியாக செம்மையாக அப்படி ஒரு மாதிரி காமெடியாக ஒரு சூப்பராக கொண்டு போகிறாங்க. அடுத்து Paraman வந்து Ilamathi கிட்ட நம்ம ஒரு நல்ல விஷயம் பேச போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கும் போது அதை நம்ம கோயிலில் போய் பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா கலாமா ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. இவன் காதலை சொல்ல போகிறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு வேளை சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சிதம் வேற வந்து இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் உடனே ஃபோன் எடுத்துகிட்டு வந்து நேராக இப்போ பார்த்தா காந்திமதிக்கு, அதாவது Ilamathi யோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. கதையில் செம்ம பெரிய ஒரு ட்விஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் பார்த்தோம்னா Paraman ரவுடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் Paraman வந்து Ilamathi யை விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கத்து காந்திமதி அவங்கள காட்டுறாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக அப்படியே மனசுக்குள்ளார சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதுவுமே பதிலே பேசல. இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு கலாமா இந்த பக்கத்து ஃபோனை வச்சதுக்கப்புறம் காந்திமதி ரொம்ப சந்தோஷமாக போய் அப்படியே சாமி கிட்ட இந்த விஷயம்லாம் சொல்லி அப்படியே வேண்டிக்கிறாங்க. பார்த்தா அங்கே Ilamathi யோட அப்பா வராங்க பெருசு. இப்போ அவங்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பெருசு தான் ஏற்கனவே பயங்கர சப்போர்ட்டாக பரமனுக்கு. அதனால் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதாவது Paraman மாதிரி ஒரு நல்ல மனுஷன் வந்து Ilamathi க்கு ஹஸ்பண்டாக வர்றது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு இப்படியா கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்தா. அங்கே கோயிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பரமனும் Ilamathi யும் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்கும்போது என்ன சொல்லணும்னு நினச்சா சொல்லுங்கும் போது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி பரமனால் சொல்லவே முடியல. அப்படி இப்படின்னு தடுமாறி கடைசியில் திரும்பி உட்காந்து சொல்லும்போது அவரோட காதலை சொல்லிடுறாரு. ஆனால் இதெல்லாம் ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவரோட காதலை சொல்லிடுறாரு. காதலை சொன்னதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi அப்படியே அப்படியே கண் கலங்கி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. பார்க்கும்போதே ரொம்ப எமோஷனலாக இருக்குது. ஒரு கட்டத்தில் அழுதுகிட்டே இருக்காங்க. Paraman சொல்லி முடிச்சுட்டு என்னாச்சு இன்னும் பதிலை காணாமே அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா Ilamathi அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு கேட்கும்போது பார்த்தா இப்போ Ilamathi வந்து கொஞ்ச நேரம் வந்து அதை அப்படி இது இப்படி அப்படி இப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் முடியாது, நீ இப்போ க அதெல்லாம் இதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு விஷயத்தில் இருக்கிறேன் அப்படி இப்படின்னு. ஆனால் Paraman வந்து பிடிவாதமாக நீ எல்லா விஷயத்தையும் உண்மையை சொல்லி தான் அவனும் கேட்குறாங்க. இப்போ தான் Ilamathi சொல்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, கல்யாணம் அவன் வந்து அவன் தான் வந்து என் மனசு ஃபுல்லும் இருக்கான், அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும், ஆனால் நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும், இதெல்லாம் நீ மறந்துடணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசுகிறாங்க எமோஷனலாக. பார்க்கும்போதே நான்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அப்செட் ஆகிட்டேன். அதனால தான் நான் என்னால் ரிவ்யூ போடுறதுக்கே ஒரு பத்து இருபது நிமிஷம் லே லேட் ஆகிடுச்சு. இல்லை நான் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே ரிவ்யூ போட்டிருப்பேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது தென்றலே மெல்ல பேசு இந்த தொடர் தொடர்ந்து பார்க்குறவங்க கண்டிப்பாக இன்றைக்கான எபிசோட் மறக்காமல் டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கான எபிசோட் இருந்துச்சு. உண்மையுமே ரெண்டு பேர்த்தோட நடிப்பை ரொம்பவுமே பாராட்டி ஆகணும். கடைசியில் Paraman ஒன்றும் பேசாமல் இருக்காங்க. Ilamathi பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா நான் இங்கேருந்து கிளம்புறேன் பரமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. Paraman அப்படியே அந்த அதிர்ச்சியிலேயே அப்படியே இருக்கிறாரு. இதுக்கப்புறம் கதையை என்னன்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.